omsakthi. குருவின் நாம ஜபம் என்பது குருவின் நாமத்தை, அதாவது பெயரை திரும்ப திரும்ப உச்சரிப்பதாகும். நாம ஜபமே ஆன்மீக பயிற்சியின் அடித்தளமாக வலியுறுத்தப்படுகிறது. குருநாம ஜபத்தை உரக்க சொல்வதை விட மனத்தால் சொல்வது மிகவும் sakthi வாய்ந்ததாகும். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக guru arulthiru Bangaru adigalar அவர்களின் திருவடிகளே saranamamma என்னும் இந்த குருவின் திருவடி நாமத்தை திரும்ப திரும்ப சொல்வதால் நம் வினைகள் தகர்த்தெறியப்பட்டு வாழ்வில் நலம் சேர்க்கும். இதனால் கிடைக்கும் உளவியல் நன்மைகளை பார்க்கலாம். நமது ஆழ்மனம் கோடிக்கணக்கான எண்ணப்பதிவுகளை கொண்டுள்ளது. இந்த எண்ணப்பதிவுகளை அகற்ற பலகாலம் தேவைப்படுகிறது. அதனால் இதை அழிக்க முயற்சிப்பதை விட பரமாத்மாவுடன் இணைவதற்கு தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொள்வது முக்கியமாகும். இதனையே குருநாம ஜபம் அளிக்கிறது. இந்த குருவின் நாம ஜபத்தை உச்சரிப்பதால் உருவாகிற சூட்சும அதிர்வலைகளின் பலனை நம்மால் உணர முடியும். இந்த குருநாம ஜபத்தை மேற்கொள்வதால் மனம் அமைதியடைந்து மன உளைச்சலால் ஏற்படுகின்ற உடல் உபாதைகளிலிருந்து விடுபட்டு உடல் நலம் காக்கப்படுகிறது. ஒரு குழந்தையின் பெயரை கேட்கும் போதும் அழைக்கும் போதும் தாயின் ஆழ்மனதில் பல்வேறு உணர்வுகள் தோன்றுகின்றன. இது தாயன்பு, சந்தோஷம், கவலை, அபிலாஷைகள் போன்ற ஏதோ ஒன்றாக இருக்கலாம். இதற்கு காரணம் குழந்தையின் பெயருடன் அதனை சார்ந்த உணர்வுகளும் சேர்ந்தே காணப்படுகின்றன. திரும்ப திரும்ப அந்த பெயரை கேட்கும் போதும் அழைக்கும் போதும் அதன் நினைவு உணர்வுகளை தட்டி எழுப்புகிறது. இது ஒரு தாயின் வாழ்வில் அனிச்சையானதும் மிகவும் ஆற்றல் கொண்டதுமான உந்து சக்தியாகும். குருநாமத்தை உச்சரிப்பதால் ஏற்படும் உளவியல் ரீதியான விளைவுகளும் இதை போன்றதே. arulthiru bangaru amma அவர்கள் நாமத்தை உச்சரிப்பதால் உணர்ந்தோ உணராமலோ அம்மாவை பற்றிய ஒரு உருவம் அல்லது உணர்வினை கொண்டிருக்கிறோம். அம்மாவின் மேலான பண்புகளை பற்றிய கருத்துக்களையும் கொண்டிருக்கிறோம். இது இந்த ஜபத்தின் போது அதிர்வுகளாக உணரப்படுகிறது. குரு நாம ஜபம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது ஆசை மற்றும் சுபாவ மையம், விருப்பு மற்றும் வெறுப்பு மையம், உளர்பாங்கான பண்பு மையம் போன்ற ஆழ்மன மையங்களிலிருந்து வரும் எண்ண தூண்டல்களை நினைவு மனம், அதாவது கான்சியஸ் மைண்ட் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த ஜபம் தொடர்ச்சியாக பல காலம் நடைபெறும் பொழுது இம்மையங்களில் உள்ள எண்ணப்பதிவுகள் குறைவடைந்து அமைதியான மனநிலையை ஒருவர் உணர முடியும். அதோடு குரு நாம ஜபத்தின் போது புதிய எண்ணப்பதிவுகள் உருவாவதில்லை. குருநாம ஜபத்தை உச்சரித்தலே நினைவு நிலையில் புதிய எண்ணங்களை ஆழ்மனதிற்கு செல்வதை தடுக்கும் மிக உகந்த உயர்ந்த முறையாகும். எனவே ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக guru arulthiru Bangaru adigalar அவர்களின் திருவடிகளே saranamamma என்ற bangaru amma நாமத்தை அடிக்கடி உச்சரித்து பயன்பெறுவோம். நமது சேனலில் தினந்தோறும் காலை மற்றும் மாலை 5:45 மணிக்கு 108 முறை கூறும் bangaru amma குருநாம வழிபாட்டில் இணைந்து வழிபட்டு குருவருள் பெறுவோம். omsakthi.